Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜகத்குரு ஸ்ரீ ஆதிசங்கரர் வாழ்க்கை வரலாற்றின் தொடர்ச்சியை தெரிந்து கொள்ளலாம். இது நேற்றைய தொடர்ச்சி. காலடியில் சங்கரரின் தாயார் ஆரியாம்பாளின் அந்திம காலம் நெருங்கியதால் சங்கரர் தன் தாய்க்கு கொடுத்த கோரிக்கையை நிறைவேற்ற ஓடோடி வந்தார். தாயும் மகனை கண்டு மகிழ அவளின் கடைசி நொடிகளில் ஜடாமுடிதாரியான பரமேஸ்வரனையும் நீலமேக சியாமளனான விஷ்ணுவையும் துதித்து சங்கரர் பாட அவர்களும் தம்பதி சமேதரராக அன்னைக்கு காட்சி கொடுக்க அடுத்த கணம் அவளின் ஆவி பிரிய தேவ விமானத்தில் விஷ்ணு தூதர்கள் வந்து அவளை அழைத்துச் சென்றனர். சங்கரர் சந்நியாசி ஆனதால் அவ்வூர் மக்கள் அவரை தாயாரின் உடலை தகனம் செய்ய அனுமதிக்காமல் சங்கரரை பழித்தும் இழித்தும் பேசி அவ்விடத்தை விட்டு சென்றுவிட சங்கரர் தனி ஒரு மனிதனாக இறந்த தாயாரின் உடலை தன் இரு கைகளாலும் சுமந்தவாறு தன் வீட்டின் புழக்கடையில் பச்சை வாழை மட்டையால் உருவாக்கிய சிதையில் வைத்து தான் கருவாகி தன் தாயின் வயிற்றில் உருவான நாள் முதல் தன்னை வளர்த்து ஆளாக்கிய நாள் வரை தன் தாய்ப்பட்ட கஷ்ட நஷ்டங்களை எண்ணி கதறி அழுதவாறு சகலத்தையும் துறந்த சந்நியாசி ஆனாலும் அவரையும் பெற்று வளர்த்தது ஒரு தாய்தானே. தாய்ப்பாசம் என்றால் சாதாரணமா? அழுதவாறே உலகத்திற்கு தாயின் மகிமையை விளக்கும் ஆஸ்தாம் என தொடங்கும் மாத்ரு பஞ்சகம் என்ற அற்புதமான ஐந்து ஸ்லோகங்களை பாட அக்னி பகவான் பிரதட்சியமாகி பச்சை வாழைப்பட்டையில் வைத்திருந்த அன்னையின் பூத உடல் பற்றி எரிந்து பஸ்பமாகி தாயின் பெருமையை உலகிற்கு விளக்கியது. இதை போலத்தான் காதற்ற ஊசியும் வாராது காணின் கடை வலிக்கே என்று கடவுளே மகனாயிருந்து மருதவாணன் எழுதிய ஓலையால் ஞானமடைந்து ஒரு நொடியில் தன் பெருஞ்செல்வம், தாய், மனைவி அனைத்தையும் உதறி சந்நியாசி ஆன திருவெண்காடர் என்ற பட்டினத்தார். துறவியாகும்போது தன் தாயாருக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை காப்பதற்காக அவள் இறந்தவுடன் ஊரார் அவரை பழித்தும் இழித்தும் பேசிய போதும் பொருட்படுத்தாமல் தன் இரு கைகளாலும் தாயின் பூத உடலை மயானத்திற்கு தூக்கிச் சென்று பச்சை மட்டைகளில் கிடத்தி தன் தாயை நினைத்து அழுதவாறே முன்னை இட்ட தீ முப்புறத்திலே, பின்னை இட்ட தீ தென் இலங்கையிலே, அன்னை இட்ட தீ அடிவயிற்றிலே, யானும் இட்ட தீ மூழ்க மூழ்கவே என்று சிவன் முக்கண்ணை திறக்க அதனால் உண்டான தீயால் முப்புறத்தை எரித்தது. ஹனுமான் தன் வாளில் வைத்த தீயால் இலங்கையை எரித்தது. தாய் தான் கருவுற்று இருக்கும்போது கருவில் உள்ள குழந்தை நன்றாயிருக்க அவள் அடிவயிற்றில் தானாகவே உண்டாகும் வெப்பம்.
இப்பொழுது தன் தாயாரின் உடலை எரிக்க தேவைப்படும் நெருப்பு உருக்கமாக பாடவே சிதையில் இருந்த தாயாரின் உடலும் குபீரென பற்றி எரிந்து சாம்பலானது. ஜகத்குருவான ஸ்ரீ சங்கரர் தன் வாழ்நாளான முப்பத்தி ரெண்டு வயதுக்குள் புண்ணிய பூமியான பரதகண்டம் முழுவதும் நான்கு முறை திக்விஜயம் செய்து அத்வைத பிரச்சாரம் செய்து எதிர்வாதம் செய்தவர்களை வென்று அத்வைத கோட்பாட்டை நிலைநாட்டினார். ஒரு தடவை கர்நாடக மாநிலத்தில் உள்ள மூகாம்பி என்ற சேத்திரத்திற்கு சென்றபோது அங்கு குடிக்கொண்டிருக்கும் அம்பாளான மூகாம்பிகையின் உக்கிரம் நீங்க அக்கோவிலில் ஸ்ரீ சக்கர எந்திரத்தை பிரதிஷ்டை செய்தார். அவ்வூரில் இருந்த ஊமை பிள்ளை சங்கரரின் பாதங்களில் பணிய சங்கரர் அவரை பார்த்து யார் நீ என வினவ, அதற்கு அந்த ஊமை பிள்ளையோ பிறர் ஆச்சரியப்படும் வகையில் தன் திருவாய் மலர்ந்து, சுவாமி, நான் என்பது இந்த உடல் அல்ல, எங்கும் பரவி இருக்கும் ஆத்மா என்று உள்ளங்கையில் இருக்கும் நெல்லிக்கனி போல அத்வைத தத்துவத்தை விளக்க சங்கரரும் மனமகிழ்ந்து அவருக்கு ஹஸ்தாமலகர் என நாமகரணம் சூட்டி அவரை தன் சீடனாக ஏற்றுக்கொண்டார். ஹஸ்தம் என்றால் உள்ளங்கை, ஆமலகம் என்றால் நெல்லிக்கனி. சங்கரரின் சீடர்களில் கிரி என்று ஒருவர் இருந்தார். அவர் அதிகம் பேசாதவராக குரு நடத்தும் பாடங்களில் எந்த சந்தேகமும் கேட்காதவராயிருக்க ஏனைய சீடர்கள் அவரை ஏளனமாக பார்த்தனர். இதை அறிந்த சங்கரர் கிரியின் புகழை உலகுக்கு உணர்த்த நினைத்தார். ஒரு நாள் சங்கரர் சீடர்களுக்கு பாடம் சொல்லித் தரும்போது கிரி வழக்கம் போல தாமதமாக தன் நிலை மறந்தவராக வாயில் குருவின் பெருமையை விளக்கும் எட்டு ஸ்லோகங்களை தோடக விருத்தத்தில் பாடியபடியே ஆடி வர மற்ற சீடர்கள் அதை கேட்டு மலைத்து போயினர். விதி தாகில எனத் தொடங்கும் அந்த ஸ்லோகங்கள்தான் குருவின் மகிமையை விளக்கும் புகழ்பெற்ற தோடகாஷ்டகம். அதை பாடியதால் கிரி தோடகாச்சாரியார் என பெயர் பெற்று சங்கரரின் முக்கிய சீடர்களில் ஒருவரானார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இதை போல ஸ்ரீ ஜகத்குரு ஆதிசங்கரர் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை தொடர்ந்து நீங்கள் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவ மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.